Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமாக ஒரு சில புதிய தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடந்த 2-3 நாளைக்கு முன்னாடி இந்த தமிழக அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மகிழ்ச்சியான தகவலை முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருந்தாங்க. இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தில் ஒரு சில புதிய மாற்றங்கள் கொண்டு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது அரசாணையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. இந்த ஓய்வூதிய திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுடைய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் மூலியமா பல ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிருப்தி அடைஞ்சிருக்கிறதாவும் இப்போ ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ இந்தந்த காரணங்களால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில தரப்புலேருந்து எதிர்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஓய்வூதிய திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா வருமா அப்படிங்கிறது சம்பந்தமாக ஒரு சில புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு கிடச்சிருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அரசு ஊழியர்களின் 23 ஆண்டு கால கோரிக்கையை பூர்த்தி செய்யும் வகையில் தமிழ்நாடு அரசு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த 3ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்க்கும்போது இந்த திட்டத்தின் மூலம் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு நிகரான பலன்களை அரசு ஊழியர்கள் பெறுவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இது குறித்த செய்தி மக்கள் தொடர்புத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தின் பலன்களை வழங்கக்கூடிய புதிய திட்டமான தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்திட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆணை வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பித்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்திலேருந்து இந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில எதிர்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த பழைய ஓய்வூதியதாரர்களாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் பண்ணதுனால அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிருப்திகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாயிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து தமிழக அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு சில புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்குது. ஸோ இந்த பழைய ஊதிய திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கும் நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து தான் பார்த்தாகணும். இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்மந்தமாக வேறு ஏதாவது தகவல்கள் தெரிய வந்தால் அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.